அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் meena rasi Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, எப்பொழுதுமே பூர்வ புண்ணிய பலனை எடுத்து கொடுக்கக்கூடிய இரண்டு கிரகங்கள் Rahu ketu. அது Rahu பகவான் போன ஜென்மத்தில் நாம் செய்த புண்ணியத்திற்கேற்ப இன்பத்தையும், ketu பகவான் போன ஜென்மத்தில் நாம் செய்த பாவத்திற்கேற்ப தண்டனைகளையும் கொடுக்கக்கூடிய கிரகங்கள். ஆனால் அந்த கெடுக்கக்கூடிய ketu பகவான், அதாவது அந்த பாவத்திற்கான தண்டனை மட்டுமே கொடுக்கக்கூடிய ketu பகவான் இப்பொழுது போக யோக வழியில் செல்ல போகிறார். அதனால் சில காரியங்களை கெடுக்கத்தான் போகிறாரு. ஆனால் கெட்டு போவதால் கிடைக்கப் போகும் மாபெரும் யோகம், பெரிய ஒரு நல்லது. எதிரி கெட்டு போனா, நோய் கெட்டு போனா, கடன் கெட்டு போனா, துரோகி கெட்டு போனா எப்படி நல்லது நடக்குமோ அப்படிப்பட்ட யோகம் யார் மூலமாக இது நடக்க போகுது, எந்தெந்த விஷயத்தில் நடக்க போகுது, இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே Rahu ketu பயிற்சி பலன்கள் மற்றும் Guru peyarchi பலன்கள், சனி வக்ர பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. ஆனால் தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். meena rasi Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, ketu பகவான் ஞானக்காரகன், மோட்சக்காரகன் என்று சொல்வார்கள். எப்பேற்பட்ட கிரகமாக இருந்தாலும் கேதுனுடைய பிடியில் அகப்பட்டால் மாட்டிக்கொள்ளும். ஸோ இந்த கேதுவான் இப்போ எங்கே இருக்கிறாரு? சிம்ம ராசியில் உங்களுடைய மீனத்திற்கு ஆறாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். ஆறில் குறிப்பிட்டு உத்திர நட்சத்திரத்திலிருந்து இப்போ பூர நட்சத்திரத்திற்கு ஜூலை மாதத்தில் இடப்பெயர்ச்சி அடைஞ்சிருக்கார், நட்சத்திர பெயர்ச்சி அடைஞ்சிருக்கிறார். ஸோ கேதுவனுடைய நட்சத்திர பெயர்ச்சி Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்க போகுது? முதல்ல Uthrattathi நட்சத்திரத்துக்கு அதிபதி யாரு? சனி பகவான் உங்களுடைய மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார். சரிங்களா? ஒரு திட்டமிடுதல், ஒரு பிளான், ஒரு முயற்சி அப்படின்றது இந்த காலகட்டத்தில் வகுத்து வச்சிருவீங்க. எப்படி நம்ம எதிரியை வீழ்த்தணும், எப்படி நம்ம கடன் அடைக்கணும், எப்படி அரசாங்க உத்தியோகம் வாங்கணும், எப்படி தொழிலை நடத்தணும் அப்படின்னு ஒரு பிளான், திட்டம் போட்டு வச்சுருப்பீங்க. அந்த திட்டத்தை பழிக்கும் வகையில், அந்த திட்டம் நடைமுறைக்கு வர்ற வழியில் என்னென்ன கிரகங்கள் சாதகமாக இருக்குது, அதில் குறிப்பிட்டு ketu என்ன பண்ண போகிறார், உங்களுடைய திட்டங்களை எதெல்லாம் சக்ஸஸ் பண்ண போகிறார். இப்போது பூர நட்சத்திரம் அப்படின்ட்டு சுக்கிர பகவானுக்குரிய நட்சத்திரம். சுக்கிரபகவான் காதலுக்கும் கல்யாணத்திற்கும் களத்திர யோகக்காரகன். அப்படிப்பட்ட அந்த சுக்கிர பகவானுடைய நட்சத்திரத்தில் ketu பயணிக்கிறார், அதுவும் ஆறுலேருந்து. அப்போது கேதுவான் எதை கெடுப்பார் அப்படின்னா, தவறான ஒரு வாழ்க்கை துணையை கரம் பிடிச்சிட்டீங்க அப்படின்னா அந்த வாழ்க்கை துணையை கெடுத்து விடுவார். அதாவது தவறான உறவு, சரிங்களா? தவறான நபரை அவசரப்பட்டு ஒரு Thirumanam பண்ணிட்டீங்க, ஒரு love பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த உறவிடமிருந்து ஒரு விலக்குதல், ஒரு விடுதலை உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதே போல் தவறான ஒரு இடத்துல ஒரு சொத்தை வாங்கிட்டு லாக் ஆயிடுச்சு, அந்த சொத்தை விற்க முடியல, சொத்துலேருந்து ரிலீஃப் ஆக முடியல, இனிமேல் ரிலீஃப் ஆவீங்க. சரிங்களா? தவறான காதல், குடும்பத்தில் காதலால் ஏற்பட்ட பிரச்சனைகள், ஸோ உங்களுடைய பிள்ளைகளுடைய காதலாக இருக்கலாம், உங்கள் கூட பிறந்தவங்க காதலாக இருக்கலாம். அப்படிப்பட்ட அந்த தவறான காதல் உங்களுடைய எண்ணப்படி இப்போ சரியாக மாறும். ஸோ நல்ல விதத்தில் அந்த காதல் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும், அதுக்கு வாய்ப்புண்டு. அடுத்தபடியாக மிக முக்கியமாக இதில் சொல்லக்கூடியது, படிக்கின்ற மாணவர்கள், வேலை பார்க்கக்கூடிய இளைஞர்கள் தேவையில்லாத வீண் ஆசை, ஆடம்பர செலவுகள், அழகுக்காக செலவு பண்ணுறது, தேவையில்லாத பண விரைய செலவுகள் இதனால் வரைக்கும் பண்ணிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அந்த செலவெல்லாம் இப்போ சுருக போகுது. படிப்பில் முழு கவனம் இருக்க போகுது. விளையாட்டு புத்தி, வீண் புத்தி இனிமேல் இருக்காது. அதனால் Uthrattathi நட்சத்திரம் பிறந்த மாணவர்களுக்கு தேவையில்லாத அலைச்சல், பயணம், தேவையில்லாத நேர விரயங்கள், எண்ணங்கள் போன்றவை இருக்காது. படிப்பில் ஃபோக்கஸ் பண்ணி இனிமேல் அவங்களுடைய இலக்கை அடைஞ்சிருவாங்க, மார்க்கை ஸ்கோர் பண்ணிடுவாங்க. அதே போல் தான் வேலை பார்க்கக்கூடிய இளைஞர்கள் தன்னுடைய வேலையை சரியாக செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். தேவையில்லாத உங்கள் மைண்டை டைவெர்ட் பண்ணக்கூடிய பல சம்பவங்கள் நடந்திருக்கலாம். ஸோ அதுலேருந்து ஒரு விடுதலை உங்களுக்கு வந்து இப்போ கிடைக்க போகுது. ஸோ உங்களுடைய வேலையை மட்டும் நீங்கள் சரிவர பார்த்து அந்த வேலையில் ஒரு சம்பள உயர்வு, ப்ரொமோஷன்றது நீங்கள் பெற போகிறீங்க. வேலை ரீதியான வெளிநாடு யோகங்கள், வேறு இடத்துக்கு இடம் மாறக்கூடிய யோகங்கள் இந்த ketu மூலமாக நடக்குது. சரிங்களா? அதே போல் பெண்களால் ஏற்பட்ட பிரச்சனை, உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பெண்களால் ஒரு பிரச்சனை இருக்குது, பெண்களால் ஒரு கடை காரியத்துக்கு தடை இருக்குன்னா அந்த தடை விலகுது. மாமியார் விட்டு வழி பிரச்சனைகள் நீங்கும், அதுக்கு வாய்ப்பு நிறைய நிறைய உண்டு. சரிங்களா? ஸோ குறிப்பிட்டு இந்த வண்டி வாகனத்தில் ஒரு விபத்து, வண்டி வாகனம் சார்ந்த பிரச்சனைகள் அது வந்து நீங்க போதுங்க. சரிங்களா? கட்டிய வீடு ஒரு சொத்து பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த சொத்து பிரச்சனை ஒரு முடிவுக்கு வருங்க. சரிங்களா? சொத்தின் ரீதியாக ஒரு kadan இருக்குது, அந்த kadan சரியாகும். ஸோ இப்படி கேதுவான சில காரியங்களை கெடுக்கிறார். அதனால் ஒரு நல்லது நடக்க போகுது. அதுவும் சுக போக யோக வழியில் இந்த கேதுவான் இருக்க போகிறார். இனிமேல் நிச்சயம் நிரந்தரமான ஒரு சந்தோஷம், நிம்மதியான ஒரு வாழ்க்கை, நிரந்தரமாக இருக்கக்கூடிய ஒரு வேலை, சொத்தை உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பதில் கேதுவான் மாதிரி வேறு எந்த கிரகமும் இருக்காது. கேதுவானுடைய காலகட்டத்தில் நீங்கள் வந்து ஒரு சொத்துக்களை வாங்குறீங்க இந்த ஒரு காலகட்டத்தில் அப்படின்னா அந்த சொத்து பூர்வீக சொத்தாக மாறும், மிக எளிதாக விற்க முடியாது. ஆக மொத்தம் அந்த கேதுவான இவ்வளோ நன்மை நடக்கும்போது சில தீமைகளும் இருக்குது. அது என்னங்க அப்படின்னா சுகர், சிறுநீரகம் சம்பந்தமான பிரச்சனைகள் அல்லது ஸ்டோன் சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். அது வந்து Uthrattathi நட்சத்திரக்காரங்களுக்கு. ஸோ அதில் கவனத்தோடு நீங்கள் இருந்து கொள்வது அவசியம். நான் சொன்ன மாதிரி தேவையில்லாத காதல் சமாச்சாரங்கள் முடிவுக்கு வரக்கூடிய தருணத்தில் கொஞ்சம் மன வருத்தத்துக்கு ஆளாகலாம். சரிங்களா? மற்றபடி பயப்படாமல் இருக்கலாம். ஸோ மேற்கொண்டு இந்த meena rasi Uthrattathi நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த ஆறில் இருக்கக்கூடிய கேதுவானுடைய பரிகாரம் அப்படின்றது, வழிபாடுன்றது விநாயகர். ஸோ விநாயகருடைய valipadu, அந்த விநாயகருக்கு விடலை தேங்காய் தேங்காய் உடைத்து ஒரு காரியத்தை தொடங்குறது மிகப்பெரிய ஒரு நல்லதை உங்களுக்கு செஞ்சு கொடுக்க போகுது. சரிங்களா? தோல் வியாதி உள்ளவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச மருத்துவ உதவி செய்யுங்க, மிகப்பெரிய நல்லது நடக்கும். இந்த பை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கம்.